எல்லாமே பெரிய பிளான்ட் தாங்க. பாருங்க, டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவர் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ட் அன்லோடிங் பண்ணோம். ரொம்ப சுவையாக இருக்கும், நார்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வெரைட்டிஸ். தேசரின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேட்டு எங்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. ஒரு குட்டை ரகம், நல்ல ஈல்டிங், சாஃப்டான தின்னான தோல், பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், உள்ள மாவு மாதிரி இருக்கும் வச்சுக்கலாம். மல்லிகையில் எவ்வளோ செடி, ஒரு செடி கேட்டாலும் சரி, நீங்கள் நூறு செடி ஆயிரம் செடி கேட்டாலும் சரி, நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம யூடியூப் nursery யில் இருக்கோம் இப்போ பண்ருட்டியில். நம்ம விவசாய யூடியூப் சேனலில் நம்ம யூடியூப் nursery பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க, நிறைய க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம Mango ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்ம nursery யில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டிக்கு மேலே வந்து நம்ம மேங்கோஸ் வச்சுருந்தோம். ஸோ நம்ம பழைய வீடியோலாம் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து Miyazaki, R two two, American Red Palmer, Nam Doc Mai, Nam Doc Mai gold, banana mango அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் நிறைய கமெண்ட்ல ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்க, சார் நிறைய வெரைட்டி சொல்கிறீங்க, நம்ம ஊர் வெரைட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி நம்ம ஊர் வெரைட்டிஸ் இருந்தாலும் செடி சைஸ் சைஸ் வந்து பிளான்ட் சின்னதாக இருக்கும். உங்களுக்கு வந்து தேசரியோ லங்கராவோ மல்லிகாவோ சின்ன சைஸ் பாக்கெட்டாக வச்சிருந்தோம். ஸோ அப்போ வந்து நம்ம Indian varieties நிறையா பெருசாக விரும்பக்கூடிய நபர்களுக்கு அவங்க எக்ஸைட்மெண்ட்டை வந்து நம்ம பூர்த்தி செய்கிற வகையில் நம்ம லோக்கலில் பண்ருட்டி அதுவும் நம்ம சுற்றுப்படல இருக்கிற விவசாயிகளெல்லாம் பூர்த்தி செய்கிற வகையில் ஒரு லோடு ஃபுல்லாக இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டன் வந்து நம்ம அன்லோடிங் பண்ணியிருக்கோம். எல்லாமே பெரிய பிளான்ட் தாங்க. பாருங்க, டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவர் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ட் அன்லோடிங் பண்ணோம். ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு nursery பிரிச்சுட்டு மீதி நம்ம வச்சிருக்கோம். நம்மளாம் ஒன்றா தான் போய் பர்ச்சேஸ் பண்ணோம். மீதி இருக்குது ஒரு டூ ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இல்லாமல் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம முதல்ல பார்த்தோம்னா தேசரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் வெரைட்டி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய வெரைட்டி. எவ்வளோ பெரிய ஸ்டெம் பாருங்கள். ஒரு செம்மையான ஒரு மாங்காய், ஃப்ளஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊபி, அதாவது உத்தரப்பிரதேச பூர்வீகமாக கொண்ட ஒரு வெரைட்டி. ரொம்ப சுவையாக இருக்கும், நார்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வெரைட்டிஸ். தேசரின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேட்டு எங்கிட்ட வாங்கிட்டு போவாங்க தேசரி. அதில் டுவெண்ட்டி ஒன் இன்ச்சில் நிறைய மரங்கள் வந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து இந்த கோத்தப்பள்ளின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவையும் பூர்வீகம்னு சொல்கிறாங்க, சில ஆந்திரா பூர்வீகன்றாங்க. ஸோ அந்த வெரைட்டி நிறையா வந்திருக்கு. இதில் நிறைய காய்களோட பாருங்கள், நிறைய காய்களோட வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நாட்டு ரகம், நல்ல பியூர் நாட்டு வெரைட்டி. எல்லாம் வந்து வீ பட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமான வெரைட்டிஸ். ஸோ அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இவன் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறையா ஒட்டுச்செடிகளுக்கு தாய் செடி சொல்லலாம். நீளம் அது ரொம்ப லேட்டாக வந்து காய்க்கும். சமையலுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும், பழத்துக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீலம் மாம்பழம். ஓகேங்களா? நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு டைட்டாக இருக்கும் தோல், ஃப்ளஷ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும்.
நிறைய பேர் கேட்குறாங்க நீளத்தை. ஓகேங்களா? நம்மகிட்ட நீளம் வந்திருக்கு. இந்த சின்ன சைஸில் நம்மகிட்ட சொல்லவே முடியாதுங்க. நிறைய சை கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு செடிக்கு மேலே வந்திருக்கு. எல்லாமே கலந்துருக்கு. எல்லாமே ஸ்டாக் புதுசுன்றதால நம்ம இன்னும் அதெல்லாம் டேக்லாம் பார்த்து இன்னும் பேர் எழுதணும். நேற்று முந்தா அந்த ஸ்லோடு வந்துச்சு. இன்றைக்கி நம்ம நண்பர் வந்துட்டாங்க கேமரா எடுத்துகிட்டு. ஸோ அதனால் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்கள், ஃப்ளவரோட வந்திருக்கு. இதில் வந்து பெங்களூரா இருக்குது, மல்லிகா இருக்குது, அமரப்பள்ளி இருக்குது, லங்கரா இருக்குது, கேசரி இருக்குது, மல்கோவா இருக்குது. இங்கே பாருங்கலாம் பிஞ்சூரா இருக்குது, பெங்களூரா இருக்குது, தோத்தாபுரி இருக்குது, நீளம் இருக்குது, ஒன்று சொல்லிட்டே போகலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து பெரிய பெரிய மாங்காவை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரெண்டு மூணு சைஸ் கவரில் வந்துருக்கு. இந்த சைஸில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு அடுத்த சைஸு. ஸோ நம்ம அடுத்து பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரசம். அதை வந்து ஆந்திரா ஸ்பெஷல் பெத்த ரசம்னு சொல்லுவாங்க. ரசம்னாவே வந்து இனிப்புன்னு ஒரு பேர். அது வந்து ரொம்ப இனிப்பான ஒரு மாங்காய் நம்ம மல்கோவா மாதிரி. அதில் வந்து ரசம் வந்திருக்கு. நம்மகிட்ட நிறையா ரசம் வந்துருக்கு. நிறைய பேர் ரசம் கேட்குறாங்க. அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். நம்ம வந்து நிறையா வச்சுட்டோம், வைக்காத ரகம் வாங்கியிருந்தாலும் நம்ம ரசம் கேட்டுங்க, ரசம் வந்திருக்கு ஸ்டாக்கு. நீங்கள் அடுத்த அப்புறம் வந்து ஒரு டிராஃப்ட் வெரைட்டிங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ட்டாக குட்டை ரகம் மல்லிகான்னு சொல்லுவாங்க. ஒரு யூனிவர்சிட்டியில் உருவாக்கப்பட்ட வெரைட்டிஸ். ஸோ மல்லிகா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பிஞ்சோட வந்திருக்கு. பிஞ்சு கீழே எந்த மா செடின்னு தெரியுது. ஒரு பெரிய காய் உழுந்துருக்கு. எல்லாமே காயோட வந்திருக்கு. மல்லிகான்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டை ரகம், நல்ல ஐல்டிங், சாஃப்டான தின்னான தோல், பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். உள்ள மாவு மாதிரி இருக்கும் வச்சுக்கலாம் மல்லிகாவில். ஸோ வந்து நிறையா பேர் விரும்பக்கூடிய ஒரு வெரைட்டி மல்லிகா வந்திருக்கு. இது ஃபுல்லாக மல்லிகா செடி தான், ஃபுல்லாக மல்லிகா தான். ஆனால் நிறைய பேர் மல்லிகா விரும்பிக்காத நிறையா மல்லிகா இருக்கும். ஹைட்டை பாருங்கள், எல்லாமே டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில். நீங்கள் இவ்வளோ பெரிய பிளான்ட்டே மற்ற இடத்தையும் பார்க்க முடியாது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எட்டு அடி, ஒன்பது அடி, ஏழு அடி, நல்லா புஷ்ஷியான plants. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்து பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அமர்பாலி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த். இது எல்லாமே இமாம் பசந்த் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல கொஞ்சம் டிராஃப்ட் வெரைட்டி, கொஞ்சம் காலப்பாடி மாதிரி. லீஃப் வந்து நல்லா நீட்டாக கூசு கூசாக இருக்கும். அது வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் காய் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். இமாம் பசந்த் நம்ம நிறைய ஸ்டாக் வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸா, இந்த கிங் ஆஃப் Mango இந்தியா. அது வந்து நம்ம இந்தியாவுக்கு கிங்குன்னு சொன்னால் நம்ம அல்ஃபோன்ஸா சொல்லலாம். ஸோ அல்ஃபோன்ஸா நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ அங்கே இருக்கலாம் அல்ஃபோன்ஸா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொத்தரின்னு சொன்னாங்க இல்லையா, அது கே ஓஎல்னு போட்டுருங்க இந்த சிம்பிள். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கேரளா ஃபேமஸான ஐட்டம் அது வந்திருக்கு. அப்புறம் புனாசான்னு சொல்லுவாங்க. அது வந்து இது ஒரு கண்டுபிடிப்பு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மாதிரி வச்சுக்கலாம். இது ரெட் ரெட் சிவப்பு ப்ளஸ் உள்ள மாங்காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டை வெரைட்டி நம்ம மியாசாக்கி மாதிரி வச்சுக்கலாம் சொன்ன போனால் அது வெரைட்டி இருக்குது. புனாசான்னு சொல்லுவாங்க, புனாசா அருணிமா அது வந்து இருக்குது ஸ்டாக்கு நிறைய. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புனாசாலாம் கொஞ்சம் காஸ்ட்லி மற்ற மாங்காய் கம்பேர் பண்ணுறப்ப. இன்னும் நிறையா டேக்குன்னு பேர் போடல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேசருங்க. எப்படி அல்ஃபோன்ஸா வந்து ரத்னகிரி அல்ஃபோன்ஸா மகாராஷ்டிரா ஃபேமஸ், அந்த மாதிரி குஜராத்தோட அல்ஃபோன்ஸா சொல்லக்கூடிய கேசர். காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா பழமையான இருக்கும். குஜராத் வெரைட்டி கேசர் வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமர்பாலி இருக்குது. இப்படி சொல்லிட்டே போகலாம். ஒரு பத்து வெரைட்டிஸ் மேலே கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில் வந்துருங்க.
ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாக மாங்காய்க்கு ஒதுக்கிட்டோம். ஓகேங்களா? நல்ல பெஸ்ட்டான பெரிய சைஸில் Mango varieties வேணால் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக வந்து ஏதாவது வெரைட்டிஸ் வேணும், நூறு செடி வேணும், ஐம்பது செடி வேணும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரீ புக் பேஸில் உங்களுக்கு எடுத்து கொடுக்க தயாராக இருக்கும். டுவெண்ட்டி ஒன் இன்ச்சில் மட்டும் இல்லை, உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சில் வேணும், தேர்ட்டி இன்ச்சில் வேணாலும் எவ்வளோ செடி, ஒரு செடி கேட்டாலும் சரி, நீங்கள் நூறு செடி ஆயிரம் செடி கேட்டாலும் சரி, நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் நூறு செடிக்கு மேலே போகிறப்ப உங்களுக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன், உங்கள் தமிழகத்தில் எங்கே கேட்டாலும் ஃப்ரீயாக இறக்கி கொடுத்துருவோம். டிரான்ஸ்போர்ட் நம்மளுடைய செலவு. நம்ம அந்த செடிகளை நட்டு கொடுக்குறது, பராமரித்து கொடுக்குறது எல்லாமே நம்ம பண்ணி தரோம். இதுக்கு தேவையான உரங்கள் ஆலோசனை வழங்க தயாராக இருக்கும். ஸோ உங்களுக்கு மாமரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்னதாக ஒரு செடி கேட்டாலும் யூடியூப் nursery யில் கிடைக்கும், பெருசாக கேட்டாலும் கிடைக்கும். அது மாதிரி Indian varieties வேணாலும் கிடைக்கும். உங்களுக்கு வெளிநாட்டு வெரைட்டி அமெரிக்கன் ரெட் பால்மர் வேணும், காலப்பாடி வேணும், நாட்டு வெரைட்டி, இல்லை கேரளா மூவாண்டன் வேணும், இல்லை வந்து உங்களுக்கு கோட்டுக்குணம் வேணும் அப்படிங்க எந்த வெரைட்டி கேட்டாலும் சரி, ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட மாமரங்கள் நம்மகிட்ட ஸ்டாக் நிறையா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான மாமரங்களை தேவைக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணவும் தயாராக இருக்கும். அதுக்கான தேவையான ஆலோசனையும் வழங்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு நம்ம யூடியூப் nursery யோட மாமரங்கள் வேணால் நேரில் வேணால் நீங்கள் நம்ம யூடியூப் nursery க்கு வாங்க. நம்ம nursery பண்ருட்டிக்கு அருகாமையில் ராசாபலன்ற கிராமத்தில் இருக்குது. அது மெயின் ஹைவேஸில் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் பார்த்து செடிகளை பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை வர முடியாதவங்க ஜஸ்ட் ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள், இல்லை ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் plants எல்லாம் காமிக்கிறோம். உங்களுக்கு எந்த plants வேணுமோ நீங்கள் அதை பிக் பண்ணுங்கள், நம்ம அழகாக தூக்கி கொடுத்துருவோம். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறோம், குவாலிட்டியான மாமரங்கள் வேணால் நீங்கள் நம்ம யூடியூப் nursery தொடர்பு கொள்ளுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.